பிரச்சனையில் இருக்கும்போது தலைவனை தேடுவாங்கன்னு நான் சொல்லலை. உலகத்துல எல்லா ஞானிகளும் சொன்னதுதான், தத்துவ மேதைகளும்.
உண்மைதான்.
அதை என்ன சொல்றான்னா, மின்சாரம் இல்லாத இரவுகளில் மக்கள் மெழுகுவர்த்தியை தேடுவார்கள்ங்கிறான். அநீதியும் அக்கிரமமும் பெருகுகின்ற காலங்களில் மக்கள் நல்லவனை தேடுவார்கள்ங்கிறான், நல்லவர்களை தேடுவார்கள்னு. அப்ப என்ன பண்ணோம், நம்ம அது வரைக்கும் நல்லவனாவே இருக்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது காத்திருக்கணும். அது
ஆனா நாங்க தான் நல்லவர்கள்னு புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்காங்களே.
அதுதான். அது என்ன செய்யணும்னா, ஜனநாயக நாட்டுல, மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டுல இது தவிர்க்க முடியாத ஒன்று ஆயிருது. அதுல மாற்று அப்படின்னு வரும்போது வார்த்தை மாற்றா இருக்கக்கூடாது, தத்துவ மாற்று.
ம்.
எதிலிருந்து எப்படி எந்த இடத்துல இந்த கட்சியிலிருந்து நான் மாறுபடுறேன், எந்த இடத்துல இதுல இருந்து நாங்க இந்த கோட்பாட்டுல இருந்து நாங்க மாறுபடுறோம், அப்ப இது எப்படி இப்படின்னு அப்படின்னு இருக்குது இல்லையா? அப்ப அதுலதான் நீங்க மாற்று. அது வேற மாற்றம் என்பது சொல்லல்ல செயலுங்கிறது கோட்பாட்டை நாங்க முன் வச்சது காரணம் அதுதான். அப்ப அந்த மாதிரி ஒரு கோட்பாட்டை வைத்து வரணும்.